Hello my dear friends, this is Suppuraj Rajan. பெரிய உயர் அதிகாரிகள், மருத்துவர்கள், இன்ஜினியர்கள், தொழிலதிபர்கள், ஸோ இவங்கெல்லாம் வந்து கடன் பிரச்சனையால பண பிரச்சனையால வந்து பார்த்தோம்னா குடும்பத்தோட ஒரு தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய செய்திகள் வந்து பார்த்தோம்னா படிக்கிறேன். ஸோ அவங்களுக்கே அப்படின்னா வந்து பார்த்தோம்னா ஒரு நடுத்தர வர்க்கத்தினர் எப்படி இருப்பாங்க, ஏழைகள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லவே தேவையில்லை. நிறைய தற்கொலைகள் கண்டிப்பாக நடந்துகிட்டே இருக்கு. அதே நேரத்தில் இந்த உலகத்துல வந்து பார்த்தோம்னா பணக்காரர்கள் வந்து மேலும் பணக்காரர்களாக ஆயிட்டே இருக்காங்க, ஏழைகள் வந்து மேலும் ஏழைகளாக ஆயிட்டே இருக்காங்க. நடுத்தர வர்க்கத்தினர் வந்து பார்த்தோம்னா நிறைய கடன் வாங்கி அவங்களுடைய வாழ்க்கையவே வந்து பார்த்தோம்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கே அர்ப்பணிக்கிறாங்க. நிறைய மக்கள் வந்து இங்க பணம் வந்து சம்பாதிக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு பணப்பிரச்சனை வந்து நிறைய இருந்துட்டே இருக்கு. பணம் சம்பாதிச்சாலும் நிறைய பணப்பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லும் போது பணப்பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு நம்ம கிட்ட தேவையான ஒரு விஷயம் என்ன அப்படிங்கறத வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு வீடியோல நான் பேச போறேன். பார்க்கலாம், ஓகேங்களா? Let's go. நம்முடைய வாழ்க்கை தான் மிகச்சிறந்த ஒரு ஆசிரியர். நாம வந்து ஒரு குழந்தையா பிறக்கும் போது நம்மள யாருமே வந்து எல்லா விஷயங்களும் தெரிஞ்ச ஒரு மனுஷனா வந்து பிறக்கிறது கிடையாது. நாமளும் அப்படியே வளர வளர இந்த சமுதாயம் எப்படி இருக்கு, நம்ம எப்படி வாழணும், நம்ம வாழ்க்கை எந்த ஒரு நிலையில இருக்கு, நம்ம என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தோம்னா நம்ம கத்துக்கிட்டே இருக்கோம். அதே நேரத்துல நம்மளோட வாழ்க்கை நாட்களும் வந்து பார்த்தோம்னா குறைந்து கொண்டே இருக்கிறது. இப்படி இருக்கும்போது வாழ்க்கையில வந்து பார்த்தோம்னா கண்டிப்பா நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து ஒரு பிரச்சனை வரும். கண்டிப்பா அந்த பிரச்சனை வரும்போது வந்து பார்த்தோம்னா நாம வந்து அந்த பிரச்சனை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லும் போது நம்மளுடைய வாழ்க்கை வந்து நம்ம கிட்ட பேசுற மாதிரி நம்ம வந்து பார்த்தோம்னா அந்த ஒரு பிரச்சனையை நம்ம எடுத்துக்கணும். என்ன பேசும் அந்த வாழ்க்கை நம்ம கிட்ட? உங்களுக்கு நான் வந்து ஒரு பிரச்சனையை கொடுத்துருக்கேன். அந்த பிரச்சனை வந்து ஏன் வந்துச்சுன்னா உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கைய வாழ்றதுல சில விஷயங்கள் தெரியல. அதனால அந்த பிரச்சனை வந்து ஏன் வந்துச்சு, அந்த பிரச்சனையை வந்து பார்த்தோம்னா எப்படி தீர்க்கலாம், இனிமேல் வந்து அந்த பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்க கத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த வாழ்க்கை நம்ம கிட்ட பேசுற மாதிரி நம்ம எடுத்துக்கணும்.
இந்த மாதிரி வந்து ஒரு வாழ்க்கையை நம்ம கிட்ட சொல்ற மாதிரி நம்ம எடுத்துக்கும் போது அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கான ஒரு வழியை நாம வந்து கத்துக்கிட்டு அதை செயல்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்கா வந்து நமக்கு அந்த பிரச்சனையை தீர்ந்து போய் நம்ம வந்து முன்னேறத்துக்கான ஒரு வழி பிறக்கும். சப்போஸ் அந்த பிரச்சனையை பார்த்து நம்ம பயந்துக்கிட்டு ஒரு முயற்சி பண்ணாம எதையும் கத்துக்காம நம்ம இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த பிரச்சனைக்குள்ளேயே நம்மளோட வாழ்க்கை வந்து புதஞ்சு போயிடும் உண்மையாலுமே. இந்த மாதிரி வாழ்க்கையில வந்து மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் கண்டிப்பா இருக்கும், வரும், போகும். அதுல வந்து ஒரு பிரச்சனை தான் வந்து பார்த்தோம்னா இந்த பணத்தால் வரக்கூடிய ஒரு பிரச்சனை. உண்மையிலேயே வந்து நம்மள பெரும்பாலான மக்கள் வந்து எதுக்காக நாம தினமும் உழைக்கிறோம் அப்படின்னு தெரியாமையே உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. நாம உழைச்சி மற்றவங்களை வந்து பார்த்தோம்னா ஒரு நல்ல நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துட்டு இருக்கோம், பணக்காரராக ஆயிட்டு இருக்கோம், நம்மளோட முதலாளியை பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதான் உண்மையா இருக்கு. பணத்திற்காக வேலை செஞ்சு செஞ்சு நம்மள பெரும்பாலான மக்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய நேரங்களை கழிச்சிடுறாங்க. வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்றதுக்கு நிறைய மக்களுக்கு வந்து நேரமே இருக்கிறது இல்லை. நம்மள பெரும்பாலான மக்கள் வந்து நினைக்கிறாங்க, ஒரு சம்பள உயர்வு வந்துச்சுன்னா நம்மளுடைய பிரச்சனை எல்லாமே தீர்ந்து போயிடும், இல்ல ஒரு அதிகமான ஒரு சம்பளம் இருக்கிற மாதிரி ஒரு வேலை கிடைச்சதுன்னா நம்மளுடைய பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போயிடும், இல்ல ஏற்கனவே நம்ம ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கோம், சைட்ல வந்து இன்னொரு வேலை பார்த்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வருமானம் வந்துச்சுன்னா நம்மளுடைய பிரச்சனை எல்லாமே தீர்ந்து போயிடும். உண்மையிலேயே வந்து அதிக பணம் வந்து இங்க பிரச்சனையை தீர்க்கவே தீர்க்காது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய பணம் சம்பாதிச்சா கூட நம்மள நிறைய மக்களுக்கு வந்து பணப்பிரச்சனை வந்து இருக்கு. அந்த பணப்பிரச்சனை வருவதற்கான முக்கிய மற்றும் அடிப்படையான ஒரு காரணம் வந்து மக்களுக்கு நடுவில் இருக்கிற ஒரு அறியாமை. அறியாமை வந்து எப்ப வந்து மக்களுக்கு நடுவுல வரும்னு சொல்லும் போது, ஒரு மனிதனுக்கு வரும்னு சொல்லும் போது, எப்ப வந்து ஒரு மனுஷன் வந்து சுய அறிவுக்கான ஒரு தேடலை வந்து நிறுத்துறானோ கண்டிப்பா வந்து அவனுக்குள்ள ஒரு அறியாமை வந்துடும். இந்த உலகத்துல வந்து நம்ம நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லும் போது நம்ம வந்து வாழ்நாள் முழுவதும் கத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம கத்துக்கிறத ஸ்டாப் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்து பார்த்தோம்னா நம்ம பழைய ஒரு மனுஷனா மாறிடுவோம். இந்த உலகத்துல வந்து கஷ்டப்படுவதற்கு தானாவே நமக்கு வந்து தகுதி வந்துடும். அந்த அறியாமைன்னு சொல்றோம் இல்லையா, அது நிறைய விஷயங்கள பிரச்சனையை உண்டாக்கும். இந்த பண பிரச்சனையில வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு அறியாமை வந்து பிரச்சனையை உண்டாக்குதுன்னு சொல்லும் போது பொருளாதார அறிவு அல்லது ஒரு பொருளாதார கல்வி. பொருளாதார கல்வினா என்னது? ஒரு பணத்தை பற்றிய ஒரு அறிவு. பணம் வந்து எப்படி செயல்படுது, பணம் வந்து எப்படி வேலை பார்க்குது, பணத்தை வச்சு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற அறிவு தான் வந்து பார்த்தோம்னா ஒரு பொருளாதார கல்வின்னு சொல்லுவோம். உண்மையில சொல்ல போனா நாம வந்து ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்கிறோம், ஒரு கல்லூரியில போய் படிக்கிறோம். அங்க வந்து படிக்கும்போது நமக்கு என்ன சொல்லித் தராங்க, எப்படி நாம வந்து வேலை செய்யணும், அதாவது தொழில் கல்வி தான் சொல்லித்தராங்க அங்க வந்து. அப்படி வேலை செஞ்சோம்னா பணம் வரும். நாம பள்ளிக்கூடத்திலேயோ கல்லூரியிலேயோ படிக்கிறத வச்சு நம்ம வந்து பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் அந்த சம்பாதிச்ச பணத்தை வந்து தக்க வைக்கிறதுக்கு பொருளாதார கல்வி வந்து அவசியம். பள்ளி கல்லூரியில வந்து பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட விதமான ஒரு பாடப்பிரிவுகள் கண்டிப்பா இருக்கும் பணத்தை பற்றிய. ஸோ பணத்தை எப்படி கையாளலாம், பொருளாதார கல்வினா என்ன, பர்சனல் ஃபைனான்ஸ் அதாவது தனிப்பட்ட ஒரு பொருளாதாரம்னா என்ன, இந்த மாதிரி வந்து கோர்ஸ்லாம் நம்ம எடுத்து படிச்சோம்னா பணத்தை பத்தி நமக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. மற்றபடி அதை தாண்டி இருக்கிற எந்த ஒரு துறையா இருக்கட்டும், மருத்துவ துறையா இருக்கட்டும், இல்லை வந்து அறிவியல் துறையா இருக்கட்டும், ஒரு கலைத்துறையா இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த ஒரு துறையை நம்ம படிச்சாலும் பணத்தை பத்தி கண்டிப்பா அங்க சொல்லியே தர மாட்டாங்க. நாமளே வந்து பார்த்தோம்னா ஒரு ஆர்வமா பணத்தை பத்தி படிக்கிறோம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது கல்லூரியில கொடுக்குற விஷயங்களை நம்ம படிக்கிறதுக்கு நமக்கு டைம் இருக்காது. அப்படிங்கும்போது நம்ம வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வந்து படிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து சில பேர் கண்டிப்பா இருக்கலாம், பெரும்பாலான மக்கள் வந்து எக்ஸ்ட்ரா வந்து படிக்கவே மாட்டாங்க. அப்படிங்கும்போது இங்க பிரச்சனை ஏற்படும். ஏன்னா எல்லாரு கையிலையுமே வந்து பார்த்தோம்னா பணம் வந்துட்டு போயிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது அது ஒரு முக்கியமான விஷயமா கண்டிப்பா இருக்கும்போது நமக்கு அதை பத்தி தெரியல அப்படின்னா கண்டிப்பா நம்ம கிட்ட எவ்வளவு பணம் இருந்தாலும் பிரச்சனை வரும். பணமும் இந்த உலகத்துல வந்து ஒரு சக்தி தான். அந்த ஒரு சக்தியை விட மிகப்பெரிய ஒரு சக்தி வந்து பார்த்தோம்னா அந்த ஒரு பணத்தை பற்றிய அறிவு, பொருளாதார அறிவு. அந்த பொருளாதார அறிவை நீங்க வந்து பெற்றிருக்கும் போது பணத்து மேல வந்து நீங்க அதிகாரம் செலுத்த முடியும். பொருளாதார அறிவு இல்லாத போது நீங்க வந்து 24 மணி நேரமும் வாரத்துல 7 நாட்களும் கடுமையா உழைச்சா கூட உங்களால வந்து பார்த்தோம்னா பணத்தின் மூலமா வரக்கூடிய பிரச்சனையை தடுக்கவே முடியாது. ஏனால் பணத்தின் அடிப்படையில உங்களுடைய ஒரு முடிவு வந்து தவறானதாக இருக்கும். கண்டிப்பா எப்படி நம்மளுடைய ஒரு முடிவு வந்து தப்பா போகும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு உங்களோட மைண்ட்ல வந்து ஒரு கேள்வி வரலாம். அந்த ஒரு கேள்விக்கு நான் வந்து ஒரு பதில் சொல்றேன் பாருங்களேன். இந்த உலகம் இருக்கு. இந்த உலகத்துல வந்து பார்த்தோம்னா நம்மளோட சேர்ந்து நிறைய மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அம்பானியும் இங்கதான் வாழ்ந்துட்டு இருக்காரு. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற ஒரு மனுஷனும் இங்கதான் வாழ்ந்துட்டு இருக்காரு. மாசம் ஃபுல்லா வேலைக்கு போயிட்டு 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு மனிதனும் இங்கதான் வாழ்ந்துட்டு இருக்காரு. அதே நேரத்துல ஒரு செகண்டுக்கு 10,000 ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய பெரும் பணக்கார ஒரு தொழிலதிபரும் இங்கதான் வாழ்ந்துட்டு இருக்காரு. இதுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நான் என்ன சொல்ல வரேன்னா, அதீத ஒரு பொருளாதார அறிவு இருக்கக்கூடிய ஒரு மனுஷனும் வந்து இங்கதான் வாழ்ந்துட்டு இருக்கான். பொருளாதார கல்வினா என்னன்னே தெரியாத ஒரு மனுஷனும் இங்கதான் வாழ்ந்துட்டு இருக்கான். அப்படிங்கும்போது ரெண்டு பேருமே வந்து ஒரே இடத்துல வந்து ஒரே ஒரு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகும்? அதீத ஒரு பொருளாதார ஒரு கல்வி உடைய ஒரு மனுஷன் வந்து, அதாவது ஒரு பெரும் பணக்காரர்கள், ஒரு பெரும் தொழிலதிபர்கள் வந்து பார்த்தோம்னா என்ன பண்ணுவாங்க, பொருளாதார அறிவு இல்லாத அந்த மனுஷங்கிட்ட இருந்து பணத்தை ஆட்டோமேட்டிக்கா வாங்கிட்டே இருப்பாங்க. அதற்கு வந்து ஒரு பேர் வந்து பார்த்தோம்னா ஒரு வியாபாரம். அவங்க என்ன தயாரிக்கிறாங்களோ அந்த ஒரு ப்ராடக்டை உங்ககிட்ட விற்கிறதுக்காக அதுக்கு நிறைய விளம்பரம் பண்ணுவாங்க.
அது வந்து அந்த விளம்பரம் வந்து ஒரு டிவியில வரும், சோசியல் மீடியால வரும், நீங்க வெளியே போனாலும் வந்து பார்த்தோம்னா போஸ்டர் போட்டிருப்பாங்க, எல்லா இடங்கள்லையுமே கண்டிப்பா இருக்கும். அந்த விளம்பரங்கள்ல வந்து பார்த்தோம்னா பிரபலமான நடிகர் நடிகைகள் அவங்கள வச்சு வந்து பார்த்தோம்னா ஒரு விளம்பரம் பண்ணியிருப்பாங்க. நிறைய ஆஃபர்ஸ் அப்படிம்பாங்க, கவர்றதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தோம்னா அந்த விளம்பரத்துல இருக்கும். பொருளாதார அறிவு இல்லாதப்போ அந்த விளம்பரங்களை பார்த்து மயங்கி நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை கையாள தெரியாம நம்ம வந்து பணத்தை தேவையில்லாம செலவு செய்வோம். தேவையில்லாம செலவு செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு பண பிரச்சனை கண்டிப்பா வந்துட்டே தான் இருக்கும். தேவையில்லாத ஒரு விஷயங்களுக்கு வந்து பணம் செலவழிச்சா, தேவையான ஒரு பொருட்கள் தேவையான ஒரு செலவுகள் செய்யும் போது நமக்கு பணம் இல்லாமல் போயிடும். நாம வந்து கடன்ல வாங்குற மாதிரி நிலைமைக்கு வந்துருவோம். அதே நேரத்துல இன்னொரு ஒரு அறியாமை கண்டிப்பா நமக்குள்ள இருக்கு. நம்மளுடைய மகிழ்ச்சி என்ற உணர்வு வந்து பார்த்தோம்னா நாம மட்டும் உணர்ந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி இங்க நிறைய மக்கள் கிடையாது. நான் சந்தோஷமா இருக்கேன்னா அதை 4 பேருக்கு காமிக்கணும். 4 பேர் காமிச்சாதான் வந்து பார்த்தோம்னா நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இங்க நிறைய மக்கள் கண்டிப்பா இருக்கிறோம். அதற்கு வந்து சாட்சி வந்து பார்த்தோம்னா நாம சோசியல் மீடியால போஸ்ட் பண்றோம் இல்லையா, அது எல்லாமே தான் சாட்சி. நம்ம அதானே பண்ணிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது நம்ம எப்ப வந்து நம்மளோட சந்தோஷத்தை வெளியே காட்டினாதான் சந்தோஷம் நீங்க நினைச்சிட்டீங்களோ ஆட்டோமேட்டிக்கா வந்து பார்த்தோம்னா நம்மளை சுத்தி இருக்கிற நிறைய மக்கள் வந்து என்ன வச்சிருக்காங்களோ நாமளும் அதை வச்சிருந்தா மட்டும்தான் நம்ம வந்து ஒரு வெற்றி அடைந்தவர்கள், சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு மனிதன் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அப்படி இருக்கா சைக்காலஜிக்கலாவே, உளவியல் ரீதியாவே. இப்ப நம்மளை சுத்தி வந்து ஒரு 10 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல 8 பேர் வந்து பார்த்தோம்னா கண்டிப்பா அந்த பொருளாதார அறிவு இல்லாத ஒரு மக்களா தான் கண்டிப்பா இருப்பாங்க. அந்த ஒரு பொருளாதார அறிவு இல்லாத மக்கள் வந்து பார்த்தோம்னா என்ன பண்ணுவாங்க, அதீத பொருளாதார அறிவு இருக்கிற மக்கள்கிட்ட வந்து ஏமாந்து போயிடுவாங்க. அவங்களுடைய கவர்ச்சிக்கு ஏமாந்து இவங்களோட பணத்தை கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ நாம என்ன பண்ணுவோம், நம்மளை சுத்தி இருக்கிற அந்த 10ல 8 பேர் வந்து பொருளாதார அறிவு இல்லாத மக்கள் வந்து செய்யக்கூடிய விஷயங்களை பார்த்து நாமளும் அதே மாதிரி இருந்தா தான் நம்ம நல்லா வாழ்ந்துட்டு இருப்போம் அப்படின்னு நினைச்சு நம்ம அதே மாதிரி அவங்களோட போட்டி போடுவோம். அப்படிங்கும்போது நாமளும் வந்து அவங்க முட்டாளா இருப்பாங்க, நாமளும் முட்டாளாயிருவோம் தானாவே. நாம வந்து எல்லாரும் முட்டாளாகி இன்னொருத்தர் வந்து பார்த்தோம்னா ஒரு பணக்காரர் ஆகிட்டு இருப்போம். அப்படிங்கும்போது தானாவே வந்து பணக்காரன் வந்து பணக்காரராகவே இருந்துட்டே இருப்பாங்க அப்படிங்கிறதான் உண்மை. அவங்க பணக்காரர் ஆயிட்டு போறாங்க, நாம கஷ்டப்படுவோம் இல்லையங்க. நம்ம வாழ்க்கையில நம்ம நிம்மதியா இல்லாம இருப்போம் இல்லையா, அதுதான் முக்கியம்னு சொல்றேன். நிம்மதி கண்டிப்பா போயிடும். நாம பண பிரச்சனைக்குள்ளேயே வந்து நீந்திக்கிட்டே இருப்போம், நம்ம வாழ்க்கையை முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிறது தான். அதனால பொருளாதார அறிவுங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அது யாரா வேணா இருக்கட்டும், நீங்க எது வேணா படிச்சிருங்க, எந்த ஒரு துறையில வேணா இருங்க, எவ்வளவு பெரிய ஒரு ஆளா வேணா இருக்கலாம். ஏற்கனவே வந்து ஒரு பணத்தை கையாள தேவையான விதிகள் அப்படிங்கிற மாதிரி வந்து வீடியோஸ்லாம் பண்ணியிருக்கேன். பணம் எப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கு, பணம்னா என்ன அப்படிங்கிறத வந்து நான் தெரிஞ்சுக்கிறத உங்களுக்கு வந்து கண்டிப்பா இந்த வீடியோ மூலமா, இந்த ஒரு Suppuraj Rajan அப்படிங்கிற ஒரு சேனல் மூலமா கண்டிப்பா வந்து நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். நம்ம வந்து நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் எல்லாருமே வந்து சிரிச்சுட்டே சந்தோஷமா இருங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Suppuraj Rajan. Okay, thank you.